மீனு வா, படுக்கலாம் வா வா. என்ன செடியை பிடிச்சின்னு உக்காந்து கிடக்குற? அது இன்னமும் சாப்பிட்டுனுக்குற அந்த வேரை? ஆ ஏய், சாயந்தரம் எத்தாந்து குத்தாது குப்பைமேனியை. இன்னமும் அதை வச்சுக்கின்னு அது அது ஏது இன்னமும் கடிச்சு சாப்பிட்டுனுக்குறியா? சரி வா படுக்கலாம் வா, மணி ஆகுது வா வா. மணி என்ன ஆகுது பார்த்தியா? பதினொன்னே முக்கால் ஆகுது. ஆ வா படுக்கலாம், தூங்கலாம் வா. வரமாட்டியா மீனுமா? ஏந்திரு வா வா படுக்கலாம் வா. நான் பெட்டு பாரு, பெட்டெல்லாம் போட்டேன் பாரு வா. பாப்பாவுக்கு பாரு எல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது வா வா படுத்து தூங்கலாம் வா, மணி ஆச்சு வா வாடா. டேய் வரியா இல்லையா? நான் தூங்க போகிறேன், அம்மா தூங்க போகிறேன், வரியா இல்லையா? வரலையா? சரி இங்கேயே உக்காந்துரு, நான் போய் படுக்கிறேன்னா அப்புறமா வந்து படுக்கிறியா? அப்புறமா வரியா? வா என்ன சரியா மின்னுமா? அது பாரு நான் அமக்கலம் பண்ணிக்குதாங்க. ஆ ஆ சரி வா. நீ என்னடி பண்ணுற? ஏய் என்ன அம்மு பண்ணுற நீ? ஆரம்பிச்சிட்டா. தூங்கும்போது தான் இவ மூச்சுக்கின்னு அமக்கலம் பண்ணிட்டு இருப்பான். நைட்டில் தூங்க மாட்டான். இப்போ தான் விளாடின்னு இருப்பான். நைட்டில் தான் விளாடுவா, தூங்கும்போது தான். அம்மே அடி வாங்க போகிறா வரேன். ஏய் வச்சுட்டு அடிப்பேன் நான். வரேன்.